சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்க சந்தோஷமா இருக்குன்னு முயற்சி பண்றேன், சந்தோஷமா இருக்க முடியல. ஏன் முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் ஒன்றும் பதிலே தர மாட்டேங்கிறாரு. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்கறேன், ஒன்றும் பதிலே கிடைக்கல. ஆண்டவரே என்னை மறந்துட்ட மாதிரி அவருடைய முகம் மறைக்கப்பட்டு போச்சு. அவருடைய பிரசன்னத்தை உணர முடியல. அவருடைய முகமே எனக்கு மறைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. ஆண்டவருக்கு என் மேல கோபமோ அப்படிலாம் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? சில சமயம் அவர் கோபப்படுவார். ஏன் தெரியுமா? அவர் நம்முடைய தகப்பன் தானே. கீழ்ப்படியாத பிள்ளை மேல தகப்பனுக்கு ஒரு கோபம் வரும் தெரியுமா? நான் சொன்ன நீ செய்யல, ஓ அப்பாட்ட பேசாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் வரும். அவர் நம்ம பிள்ளைகளை போல நேசிக்கிறார்ல. பாருங்க, வேத புஸ்தகத்துல ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, இமைப்பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன், இமைப்பொழுது உனக்கு என் முகத்தை நான் மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் சொல்றார்.